இன்றைக்கு நாங்கள் எமது கீர்த்தி மிக்க அரசர்கள் அப்படின்ற பாடத்தோட இரண்டாவது பகுதியை தான் பார்க்க போகிறோம். அதாவது முதலாம் சேன மன்னன்ட வரலாற்றை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இந்த பாடம் சம்பந்தமாக கேட்கப்படுற மூன்று வினாக்களுக்கு விட தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ரைட், முதலாவது கேள்வி, முதலாம் சேன மன்னனின் தந்தை யார்? இரண்டாவது கேள்வி, முதலாம் சேனனின் காலத்தில் இலங்கையை ஆக்கிரமித்த பாண்டிய மன்னன் யார்? மூன்றாவது கேள்வி, முதலாம் சேன மன்னனின் வம்சம் யாது? ரைட், இந்த மூன்று வினாக்களுக்கும் விட தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த பாடத்தோட முதலாம் பகுதி பார்க்காதவங்க பார்த்துருங்க, grade seven பிளேலிஸ்ட்லேக்கும் அதை பார்த்துட்டு இந்த பார்ட் டூ பாருங்கள், இல்லாட்டி விளங்காது. ரைட், இப்போ நாங்கள் பாடத்துக்கு போவோம். இப்போ முதலாம் சேன மன்னனை பற்றி பார்ப்போம். முதலாம் சேன மன்னன்ட ஆட்சி காலம் என்னன்னு சொன்னால் கிறிஸ்துக்கு பின் எட்நூற்றி முப்பத்தி மூன்று தொடக்கம் எட்நூற்றி ஐம்பத்தி மூன்று வரையான காலப்பகுதி. ரைட், முதலாம் சேனன் மன்னனுடைய தந்தை யாருன்னு சொன்னால் ரெண்டாம் தபுல மன்னன். இந்த முதலாம் சேனனுடைய வம்சம் என்னன்னு சொன்னால் மானவர்ம வம்சம். ரைட், இந்த முதலாம் சேன மன்னனுக்கு வந்து சகோதரர்கள் நாலு பேர் இருந்தாங்க. அவங்க யாருன்னு சொன்னால் ஒன்பதாம் அக்கபோதி, மஹிந்தன், காசியப்பன், உதயன். ரைட், இப்போ முதலாம் சேன மன்னன் எப்படி அரசனாகினான்னு சொல்லி பார்ப்போம். சரியா? முதலாம் சேன மன்னனுடைய தந்தையான ரெண்டாம் தபுல மன்னன் வந்து பதினான்கு வருடங்கள் அனுராதபுரத்தை ஆட்சி செஞ்சு வந்தான். சரியா? இவனுடைய மரணத்துக்கு பிறகு, அதாவது ரெண்டாம் தபுல மன்னனின் மரணத்துக்கு பிறகு வந்து யார் அரசனாகிறன்னு சொன்னா ஒன்பதாம் அக்கபோதி அரசனாகினான். சரியா? இந்த ஒன்பதாம் அக்கபோதின்றது யாரு? முதலாம் சேன மன்னனுடைய சகோதரன். ரைட், இந்த ஒன்பதாம் அக்கபோதி மன்னன் அரசனாகி மூன்று வருடங்கள் ஆட்சி செய்கிறான். சரியா? இவனுடைய மூன்று வருட ஆட்சிக்கு பிறகு, அதாவது அக்கபோதி மன்னனுக்கு பிறகு அரசனாகிறவன் தான் இந்த முதலாம் சேனன். முதலாம் சேனன் யாரு? ஒன்பதாம் அக்கபோதியிட சகோதரன். சரியா? இப்ப முதலாம் சேன மன்னன் வந்து கிறிஸ்துக்கு பின் எட்நூத்தி முப்பத்தி மூணுல அரசனாகி இருபது வருடங்கள் ஆட்சி செய்கிறான். ரைட், விளங்கிச்சா? முதலாம் சேன மன்னனின் ஆட்சியிட ஆரம்பத்துல என்ன நடக்குதுன்னு சொன்னா, இப்ப இலங்கையை வந்து பாண்டியர்கள் ஆக்கிரமிக்கிறாங்க. பாண்டியர்கள்னு சொல்றது யாரு? பாண்டியர்கள்னு சொல்றவங்க யாருண்டா தென்னிந்தியால ஆட்சி செஞ்சு கொண்டிருந்த ஒரு அரசு. இப்ப நாங்க ஏற்கனவே மானவர் மண்டையில பார்த்தோம், தென்னிந்தியால வந்து பல்லவ அரசுன்னு ஒன்று இருந்துச்சு. அதை மாதிரி தென்னிந்தியால இருந்த இன்னொரு அரசு தான் பாண்டிய அரசு. இந்த பாண்டிய அரசு என்ன செய்துன்னு சொன்னா இலங்கை மீது படையெடுத்து இந்த முதலாம் சேன மன்னனுடைய காலத்துல இலங்கைக்கு வருது. சரியா? தென்னிந்தியாவை ஆட்சி செஞ்சு கொண்டு இருந்த ஸ்ரீமார ஸ்ரீவல்லபன் அப்படின்ற மன்னன் தான் பெரிய படையொன்றை திரட்டி கொண்டு இலங்கைக்கு வந்து முதலாம் சேன மன்னன்ட படையை தோற்கடிக்கிறான். சரியா? என்ன நடக்குதுண்டா, முதலாம் சேன மன்னனோட இந்த பாண்டிய பேரரசர்கள் ஒருத்தரான ஸ்ரீமார ஸ்ரீவல்லபன் அப்படின்ற மன்னன் வந்து ஒரு படையொன்று எடுத்துக்கொண்டு வந்து சண்டை பிடிக்கிறாங்க. சரியா? இந்த சண்டையில் முதலாம் சேன மன்னனுடைய படை வந்து தோற்கடிக்கப்படுவது. அதோடு என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த போரில் முதலாம் சேன மன்னன்ட சகோதரர்களான மஹிந்தனும் யுவராஜன் காசியப்பனும் மரணம் அடைகிறாங்க. சரியா? யுவராஜன் காசியப்பன் என்று ஏன் அவன் சொல்லப்படுறான்னு சொன்னால், முதலாம் சேன மன்னனுக்கு பிறகு அரசனாகிறதுக்கு தகுதியானவன் வந்து இந்த காசியப்பன் என்பவன் தான். சரியா? எனவே அந்த காலத்துல அடுத்து அரசராக போறவங்களுக்கு கொடுக்கப்படுற பதவி தான் யுவராஜன் பதவி அல்லது இளவரசன் என்று சொல்லுவாங்க. சரியா? அந்த வகையில இந்த யுவராஜனாக இருந்த காசியப்பனும் இந்த போர்ல இறந்து போறான். விளங்கிச்சா? என்னன்னு சொன்னா, ரெண்டாம் தபுல மன்னனுக்கு பிறகு அரசனாவினவன் யாரு? ஒன்பதாம் அக்கபோதி. எனவே ரெண்டாம் தபுல மன்னனுடைய காலத்துல ஒன்பதாம் அக்கபோதி வந்து யுவராஜனாக அல்லது இளவரசனாக இருந்திருப்பான். அதே மாதிரி ஒன்பதாம் அக்கபோதிக்கு போற அரசனாகினது யாரு? முதலாம் சேனன். எனவே அவனுடைய காலத்துல வந்து முதலாம் சேனன் வந்து யுவராஜனாக இருந்திருப்பான். எனவே யுவராஜன் பதவின்னு சொல்றது என்னன்னு சொன்னா, அடுத்த அரசராகிற உரிமை பெற்றவங்க தான் யுவராஜன் அல்லது இளவரசன் சொல்லி அழைக்கப்படுவாங்க. இப்படி இந்த போர்ல மஹிந்தனும் இளவரசனான காசியப்பனும் மரணம் அடைகிறாங்க. சரியா? இதுக்கு போற என்ன நடக்குதுன்னு சொன்னா, இப்படி போர்ல தன்னுடைய சகோதரர்கள் இறந்து சிங்கள படையினர் தோல்வி அடைஞ்சதை கேள்விப்பட்ட முதலாம் சேன மன்னன் என்ன செய்யறான்னு சொன்னா, பாதுகாப்புக்காக வேண்டி மலையக ரட்டைக்கு தப்பி ஓடுறான். அதுக்கு போறோம் வெற்றி அடைஞ்ச பாண்டிய படையினர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, தலைநகரான அனுராதபுரத்துக்கு வந்து நகர் முழுக்க சூறையாடுறாங்க. அதாவது பெருமதியான செல்வங்கள் அனைத்தையுமே கொள்ளையடிச்சிடுறாங்க. இப்படி பாண்டிய படையெடுப்பின் நோக்கம் என்னன்னு சொன்னா, இலங்கையை கைப்பற்றுறது பாண்டிய அரசோட நோக்கம் இல்லை. பாண்டிய அரசோட நோக்கம் என்னன்னு சொன்னா, இலங்கையில உள்ள பெருமதி வாய்ந்த செல்வங்களை வந்து கைப்பற்றணும், கொள்ளையடிக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட வந்து நோக்கமாக இருந்துச்சு. எனவே அவங்களோட நோக்கம் நிறைவேறினத்துக்கு பிறகு அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், முதலாம் சேன மன்னனோட சேர்ந்து ஒரு உடன்படிக்கையை செய்கிறாங்க. என்னன்னு சொன்னால், ஒரு சமாதான உடன்படிக்கை ஒன்று செய்கிறாங்க. இந்த சமாதான உடன்படிக்கையின்படி முதலாம் சேன மன்னனிடமே இலங்கையிட அரசை ஒப்படைச்சிட்டு பாண்டிய அரசு, அதாவது பாண்டிய படைகள் வந்து இந்தியாவுக்கு போகிறாங்க. ரைட், விளங்கிச்சா? இப்போ இந்த ஒப்பந்தத்துக்கு பிறகு மீண்டும் தலைநகரத்துக்கு வந்த முதலாம் சேன மன்னன் என்ன செஞ்சான்னு சொன்னா, பாண்டிய படையெடுப்பால அழிந்து போன பிரதேசங்கள் எல்லாத்தையும் புனரமைப்பு செய்கிறான். ரைட். அடுத்தது வந்து ரிடிகல ஆராமை, ஜேத்தவனராமய, அபயகிரி ஆகிய விஹாரைக்கு பக்கத்துல கட்டிடங்களையும் புதுசா செஞ்சு மக்களுக்கு தானம் அளித்தான். இப்போ நாங்கள் பார்ப்போம் யுவராஜன் பதவியை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். அப்படின்னா முதலாம் சேன மன்னனுக்கு பிறகு யார் அரசாட்சி பொறுப்பை ஏற்கிறேன்னு சொல்லி ஒரு கேள்விக்குறி ஒன்று ஏற்படுது. ஏன்னு சொன்னால் யுவராஜனாக இருந்த, அதாவது இளவரசனாக இருந்த காசியப்பன் வந்து போரில் வந்து இறந்து போகிறான். சரியா? அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு சொன்னால் இந்த யுவராஜன் பதவிக்கு வந்து நியமிக்கப்படுறது யாருண்டா முதலாம் சேன மன்னனுடைய இன்னொரு சகோதரனான உதயன் அப்படின்றவனை வந்து யுவராஜனாக இளவரசனாக தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனாலும் என்ன நடக்குதுன்னு சொன்னால் துரதிருஷ்டவசமாக இந்த உதயன் என்பவனும் குறுகிய காலத்திலேயே நோய்வாய்ப்பட்டு இறந்து போறான். அதுக்கு பிறகு இந்த யுவராஜன் பதவிக்கு நியமிக்கப்படுறது தான் இரண்டாம் சேனன். இந்த இரண்டாம் சேனன் யாருன்னு சொன்னா ஸ்ரீமார ஸ்ரீவல்லபண்ட போர்ல இறந்து போனானே காசியப்பன், அதாவது யுவராஜனாக இருந்து இறந்து போனானே காசியப்பன், அவனுடைய மகன் தான் இரண்டாம் சேனன். எனவே அவனுடைய மகனுக்கு யுவராஜன் பதவி வழங்கப்பட்டுச்சு. அதோட ருஹுனை பிரதேசத்தின் ஆட்சி அதிகாரத்தையும் இந்த யுவராஜன் இரண்டாம் சேனனுக்கு வழங்கப்பட்டுச்சு. ரைட், இது தான் முதலாம் சேனன் மன்னனுடைய வரலாறு. அடுத்தது வந்து நாங்கள் இரண்டாம் சேனனை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம்.